ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10th தமிழில் தேர்ட் லெசன் கூட்டாஞ்சோறு, அதில் வந்து விருந்து போற்றுதும் இந்த லெசன் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்க ஹிண்ட்டு மட்டும் பார்த்து கொஞ்சம் கவனமாக வந்து படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். விருந்தினர்னா உறவினர் அப்படின்னு இந்த காலத்தில் இருக்கிறவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. விருந்தினர்னா முன்ன பின்ன தெரியாத புதுசாக இருக்கிறவங்களுக்கு தான் விருந்தினர் அப்படின்னு பேருன்னு சொல்கிறாங்க அந்த காலத்தில். அதுக்கப்புறம் விருந்தே புதுமை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறது யாருன்னா தொல்காப்பியர். விருந்தே புதுமை சொல்லியிருக்கிறது யாரு? தொல்காப்பியர். அப்போ தொல்விருந்து புதுமையாக இருக்கே, ஹிண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. தொல்விருந்து புதுமையாக இருக்கே. அப்போ தொல்விருந்துனா தொல்னா தொல்காப்பியர், விருந்து புதுமையாக இருக்குன்னா விருந்தே புதுமை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் திருவள்ளுவரும் இல்லறவியலில் விருந்தோம்பலை வலியுறுத்தி ஒரு அதிகாரத்தையே வந்து அமைச்சிருக்காரு. இல்லறம் புரிவது வந்து விருந்தோம்பல் செய்யும் பொருட்டு அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் அப்படிங்கிற திருவள்ளுவர் திருக்குறளில் மோப்பக்குலையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக்குலையும் விருந்து அப்படிங்கிற திருக்குறளில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து விருந்தினரை வந்து போற்றுறது தான் இல்லறத்தோட கடமை அப்படின்னு சொல்றாங்க. விருந்துக்கு இல்ல கடமை. அப்போ விருந்தினரை போற்றுறதா இல்லறத்தோட கடமை என்னது? விருந்தினரை போற்றுறது தான் இல்லற கடமை அப்படின்னு. அதுக்கப்புறம் சிலப்பதிகாரத்துல வந்து ஒரு லைன் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னா கண்ணகியை வந்து இதுல வந்து சொல்லியிருப்பாங்க. தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கூடலும் இழந்த எண்ணெய் அப்படின்னு யாரை சொல்லியிருக்காங்கன்னா கண்ணகியை வந்து சிலப்பதிகாரத்துல சொல்லியிருக்காங்க. சிலம்பை இழந்த விருந்துல கண்ணு, சிலம்பை இழந்த விருந்துல கண்ணு. சிலம்புனா சிலப்பதிகாரம், இழந்தனா இழந்த எண்ணெய். இந்த லைனுக்கு ஹிண்டா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விருந்துல கண்ணு அப்படின்னா இது வந்து விருந்தோம்பலை பத்தி சொல்லுது. கண்ணுனா கண்ணகி. அப்ப சிலம்புல இழந்த விருந்துல கண், சிலம்ப இழந்த விருந்துல கண்ணு. அப்ப தொல்லோர் சிலப்பின் விருந்தது கூட இழந்த எண்ணெய் அப்படின்னா சிலப்பதிகாரத்துல வந்து கண்ணகியை வந்து குறிக்குது அப்படின்னு. அப்புறம் விருந்தினரை போற்றி பேணல் வந்து பழந்தமிழோட மரபு அப்படின்னு இளங்கோவடிகள் வந்து உணர்த்துறாரு. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக வந்து கம்பர் வந்து சொல்லியிருக்காரு. அதே கலிங்கத்து பரணியில ஜெயங்கொண்டார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா விருந்தினருக்கு உணவிடுவோரின் முக மலர்ச்சியை வந்து உவமையாக்கினார். கலிங்கத்து பரணியில ஜெயங்கொண்டார் விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சியை ஒரு உவமையாக்கினார். இந்த மேல சொன்ன ரெண்டுத்துக்கும் கீழே வந்து பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. கம்முன்னு செல்வமும் கல்வியும் பூக்குது, கம்முன்னு செல்வமும் கல்வியும் பூக்குது. அப்ப பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலா. அப்ப கம்முன்னு செல்வமும் கல்வியும் பூக்குதுன்னா செல்வமும் கல்வியும் பூத்தலால். வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவனையாவையே அப்படின்னு கம்பராமாயணத்துல சொல்றாங்க. இந்த ஹிண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கம்முன்னு செல்வமும் கல்வியும் பூக்குது. கம்முனா கம்பராமாயணம் கம்பர்னு வச்சுக்கலாம். செல்வமும் கல்வியும் பூக்குதுன்னா இந்த செல்வமும் கல்வியும் பூத்ததால் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் விருந்தினரும் வருங்கியவரும் நெருங்கியுள்ள மென்மேலும் முகமலரும் மேலோர் போல. விருந்துக்கு வந்தவங்க முகத்தை பார்த்தா கழிஞ்சிடுவேன். அதாவது இங்க என்ன சொல்லியிருக்காங்க ஜெயங்கொண்டார் வந்து உணவிடுவோரின் முகமலர்ச்சியா தான் விருந்துக்கு வந்தவங்க முகத்தை பார்த்தா கலைஞ்சிடும். அந்த முகமலர்ச்சியை சொல்லியிருக்கனால விருந்துக்கு வந்தவங்க முகத்தை பார்த்தா கலைஞ்சிடும்னா கலிங்கத்து பரணியில யாரு விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகம் மலரும் மேலோ போல. விருந்துக்கு வந்தவங்க முகத்தினா விருந்தினர் முகம் மலரும் அப்படிங்கிறது ஹிண்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தனித்து உண்ணார் தனியாக சாப்பிடாத அடியில, தனியாக சாப்பிடாத அடியில. தனித்து உண்ணாமை அப்படிங்கிறது தமிழர்களோட விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. தனித்து உண்ணாமை தான் விருந்தோம்பல் பண்போட அடிப்படை வந்து தனித்து உண்ணாமை. கடமைங்கிறது என்னன்னு பார்த்தோம். கடமைங்கிறது இல்லற கடமை அப்படிங்கிறது விருந்தினரை போற்றுதல் தான் இல்லற கடமை. தனித்து உண்ணாமை அப்படிங்கிறது விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் உண்டாலம்மை உலகம் இந்திரர் அமிழ்தம் ஏய்வதாயினும் இனிதென தம்மியர் உண்டலும் இலரே அப்படின்னு புறநானூர்ல குறிப்பிட்டாங்க. இந்த எழுதுனது கடலுள் மாய்ந்த இளம் பெருவதி. இல்லை என்ன சொல்லியிருக்காங்களா, கடல்ல ஹிண்ட் மாதிரி படிச்சுக்கோங்க. கடல்ல மாஞ்சிட்டான் புறம்போக்கு இந்திரர் அமிழ்தத்தை எடுத்துட்டு, இந்திரர் சாப்பிட வச்சிருந்த அமிர்தத்தை எடுத்து கடல்ல ஒருத்தன் மாஞ்சிட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் கடலுள் மாய்ந்த இளம் பெரும்பழுதி புறம்போக்குனால புறநானூறு அப்படிங்க வச்சுக்கோங்க. இதுல வந்து வருது பாருங்க, இந்திரர் அமிர்தம் அப்படிங்கிறது தான் ஹிண்ட் லைனு. கடல்ல மாஞ்சிட்டான் இந்திரர் அமிர்தத்தை எடுத்துட்டு புறம்போக்கு இந்திரர் அமிர்தத்தை எடுத்துட்டு அப்படிங்கிற லைன் வந்துச்சுனானே இவர் புறநானூர்ல இந்த பாட்டை எழுதியிருக்காரு. அடுத்து நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல்லியல்பு தமிழருக்கு உண்டு அப்படின்னு. அதை வந்து எப்படி சொன்னா நடு இரவில் வந்து நைட்டு வந்தாலும் அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுவாங்களாம். அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் அப்படின்னு. அல்லது நல்னு வச்சுக்கோங்க, எல்லாம் நற்றிணை. அல்லது நல்னா அல்லுனா அல்லிலாயினும் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். அல்லுனா இங்கே அல் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அதான் அல்லது நல். நல்னா நற்றிணையில இந்த பாட்டை வந்து கூப்பிடணும். அல்லும் பகலும் சொல்லலாம். பகல்னா நம்மளுக்கு தெரியும் மார்னிங், அல்லுனா இரவு நேரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்ப அல்லது நல், அல்லுனா அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும், நல்லுனா நற்றிணை வந்து குறிக்குது. அதுக்கப்புறம் இந்த பாருங்க, இதை வந்து படிச்சு வச்சுக்கோங்க. 7 அடி நடந்து சென்று வழி அனுப்பினார். அதாவது பண்டைய தமிழர் வீட்டுக்கு வந்து திரும்புங்க, மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்கள பிரிய மனமின்றி அவங்கள வழி அனுப்பும் போது அவங்க செல்லவிருக்கும் 4 குதிரைகள் பூற்றப்பட்ட தேர் வரை 7 அடி நடந்து சென்று வழி எழுப்புவர் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு இந்த பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. காலின் 7 அடி பின் சென்று அப்படின்னு, காலின் 7 அடி பின் சென்று, 7 அடி நடப்பா பொருணி, 7 அடி நடப்பா பொருணி. அப்ப 7 அடினா இந்த இங்கே 7 அடி அப்படின்னு வந்து அப்ப 7 அடி நடப்பா பொருணினா பொருணர் ஆற்றுப்படை. 7 அடி நடப்பா பொருணி, 7 அடி அப்படிங்கிறது பாட்டு லைன்ல வந்துச்சுன்னா பொருணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப பொருணர் ஆற்றுப்படை, 7 அடி நடப்பா பொருணி அப்படிங்கிறது பொருணர் ஆற்றுப்படையில வருது. நெக்ஸ்ட் இன்மையிலும் விருந்தோம்பல். தானியம் ஏதும் இல்லாத நிலையிலும் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்த தலைவர் அப்படின்னு இதை வந்து சொல்றாங்க. அதாவது என்ன பாட்டுன்னு பாருங்க. குரல் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பற்றொன்றோ இழல் அப்படின்னு புறநானூற்றுல குறிப்பிடாங்க. என்ன குரல் உனக்கு புறம்போக்கு, இங்க பாருங்க குரல் உணங்கு அப்படின்னு வந்திருக்காப்ப என்ன குரல் உனக்கு புறம்போக்கு அப்படின்னு சொல்ல புறம்போக்குங்க புறநானூறு ஞாபகம், குறள் உனக்குன்னா இந்த குறள் உனக்கு அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹிண்ட் மாதிரி இந்த ப்ளூ கலர் லைனில் நான் எழுதியிருக்கலாம், கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க. அதாவது அதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து இந்த பாட்டுக்கு இதுதான் அப்படிங்கிறத நம்மளால் மனப்பாடம் முடியாது. சின்ன சின்ன லைனில் கொஞ்சம் அது வார்த்தைகள் வந்து இந்த மாதிரி சும்மா கேலியாக பேசுகிற மாதிரி ஏதாச்சும் சிலது கொடுத்தாச்சும் ஆனாலும் அதுதான் கடைசியில் வந்து அங்கே எக்ஸாமில் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். சரி, ஓகே. நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்காக பொருள் தேவைப்பட்டதால் இரும்பினால் செய்த தன் படையாளை பணயம் வைத்தான் தலைவன். இன்னைக்கும் விருந்தினர் வந்தாங்கன்னா தன்னோட கருங்கோட்டு சீரலையால் பணயம் வைத்து விருந்தளித்தான் அப்படின்னு புறநானூற்று செய்தியில குறிப்பிடுது. அதாவது தங்கள்கிட்ட பொருள் எதுவுமே இல்லைனாலும் பணயம் வைத்தனா, அதாவது அடமானம் வச்சு அது மூலியமா காசு திரட்டி அது மூலியமா விருந்துக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு போடுறதை பத்தி வந்து இதுல சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாட்டு பார்த்துடலாம். நெருநை வந்த விருந்தினர்க்கு மற்று தன் இரும்புடை பலவாள் வைத்தனன் இன்று இக்கடுங்கோட்டு சீரிழையால் பணயம் அப்படின்னு புறநானூற்றுல குறிப்பிட்டாங்க. உங்களுக்கு ஹிண்ட் பாருங்க. நெரு நெருன்னு இரும்ப சீறி வச்சுட்டான் புறம்போக்கு. நெரு நெருன்னு இரும்ப சீறி வச்சுட்டான் புறம்போக்கு. நெரு நெருனா நெருணை அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். ஒருவேளை இடையில வேற லைன் வந்தாலும் இந்த பலவாள் அப்படி இல்லைன்னா சீரி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெரு நெருன்னு இரும்ப சீரி, நெரு நெருனா இந்த முதல் லைனு, இரும்புனா ரெண்டாவது லைனு, சீரினா மூணாவது லைனு, புறம்போக்குனா புறநானூறு. நெரு நெருன்னு இரும்ப சீரி வச்சுட்டான் புறம்போக்கு. இளையான்குடி மாறநாயனாரோட வீட்டுக்கு வந்த சிவனடியாருக்கு விருந்து வழங்க அவங்கள்ட்ட தானியம் எதுவும் இல்லை. அன்னையினால அன்னைக்கு நெல் வயல்ல வந்து அவங்க விதைச்சிட்டு வந்த விதையை எடுத்து சமைச்சு அதை வந்து கொடுத்ததா வந்து பெரிய புராணத்துல வந்து கூறப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. டே இளையா பெரிய சிவன் வந்துட்டாடா. இது இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த லைனா கூட கேட்கலாம், அதனால தான். டே இளையா பெரிய சிவன் வந்துட்டாடா. டே இளையான்கிறது இளையான்குடி மாறநாயனார், பெரியங்கிறது பெரிய புராணத்துல சிவன்னா அவங்க வீட்டுக்கு சிவனடியார் வந்தார் அப்படிங்கிறத பற்றி குறிப்பிடுது. நிலத்திற்கேற்ற விருந்து, அதாவது நெய்தல்ங்கிறது கடலும் கடலும் சார்ந்த பகுதி அப்படிங்கிறது தெரியும். அதனால அங்கே நம்ம மீன் பொருட்கள் தான் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நெய்தல் நிலத்தவர் பாணவர்களை வரவேற்று குழல் மீன்கறியும் பிறவும் கொடுத்தனர் அப்படின்னு சிறுபனாற்றுப்படையில சொல்லிட்டாங்க. இதுக்கு ஹிண்ட் என்னன்னா, சின்ன நெய் மீன் வேணுமான பாணர் கேட்டனர். சின்ன நெய் மீன் வேணுமான பாணர் கேட்டனர். சின்னனா சிறுபனாற்றுப்படை, மீன் நெய் மீன் வேணா நெய்தல் நிலத்துலவங்க மீன் கறி வந்து கொடுத்துருக்காங்க. யாருக்கு? பாணர்களுக்கு அப்படின்னு. இது சும்மா வாசிச்சு விட்டுக்கோங்க. இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாட்டிக்கு முன் மறுக்க மறுக்க பரிமாற்றப்பட்ட கூடுதல் இட்லியால் நீண்டு கொண்டிருக்கிறது பிரியங்களில் நீள் சரடு அம்சப்பிரியா. அதுக்கடுத்து விருந்து எதிர்கொள்ளும் தன்மை.
பெரிய வாயில், அதாவது நைட்டு நேரம் ஆயிடுச்சு, அப்பயும் யாராச்சும் சாப்பிட்றாங்க இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு தான் நம்ம வீட்டு வாசக்கதவை வந்து நம்ம முன்னோர்கள்லாம் மூடுவாங்களாம். ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. இல்லத்தில் பலரும் நுழையும் அளவிற்குள்ள பெரிய வாயில் இரவில் மூடுவதற்கு முன்னர் உணவு உண்ட வேண்டியவர்கள் யாரேனும் உள்ளரா என்று கேட்கும் வழக்கம் இருந்தது அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுக்கு என்ன பாடல் வரி கொடுத்துருக்காங்கன்னா, பலர் புகழ் வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளீரோ அப்படின்னு எந்த அடியில குறுந்தொகையில வந்து இந்த பாட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஹிண்ட் என்னன்னா, பலர் பேர் புகுறலாம் குறுகலான ஓட்டையில. பல பேர் அப்படின்னா பலர் புகு, குறுகலான ஓட்டையில்னா குறுந்தொகை அப்படின்னு. அப்ப பல பேர் புகுறலாம் இந்த குறுகலான ஓட்டையில, பல பேர் புகுறலாம் குறுகலான ஓட்டையில. இப்ப பல பேர்னா பலர் புகு வாயில் அடைப்பு கடவுனே வருவீர் உள்ளீரோ அப்படிங்கிறது எதுல குறுகலான ஓட்டைன்னா குறுந்தொகையில இதை வந்து சொல்றாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்றாங்கன்னா, மருந்தாயினும் விருந்தோடு உண் எப்படின்னா கொன்றை வேந்தன்ல ஔவையார் வந்து சொல்றாங்க. இதுக்கு ஹிண்ட்டு, மருந்து கொடுத்தே கொன்னுட்டா அவ, மருந்து கொடுத்தே கொன்னுட்டா அவ, மருந்தையே வந்து விருந்தோடு தான் உண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளோட சாப்பாடு எல்லாமே மருத்துவ குணம் சார்ந்தது இல்லையா, அதுதான் அந்த மாதிரி சொல்லிட்டு வராங்க. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு, மருந்து கொடுத்துட்டே கொன்னுட்டா அவ, மருந்துனா மருந்தே ஆயினும் அப்படிங்கிற ஸ்டார்ட் ஆகலைன்னா கொன்னுட்டானா கொன்றை வேந்தன்ல ஔவைனா ஔவையார் வந்து சொல்லியிருக்க பாட்டு இது. அதுக்கடுத்து ஔவை தான் தனிப்பாடல்ல வந்து இந்த பாட்டை வந்து சொல்லியிருக்காங்க. வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுறவென புளித்த மோரும் திறமுடனே புல்வேலூர் பூதன் புரிந்து விருந்து இட்டான் இது எல்லா உலகும் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஔவை வந்து தனியா வரகரிசி வாங்குறா, ஔவை தனியா வரகரிசி வாங்குறா. ஔவைனா ஔவையார் இல்லை, தனியானா தனிப்பாடல்ல இருந்து வந்து வரகரிசினா இந்த பாட்டு ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் அப்படின்னு. ஸோ அந்த ஹிண்ட்டை சொல்கிறேன், கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை ஞாபகம் வச்சுட்டாலே பாட்டெல்லாம் ஈஸியாக வந்துடும். நெக்ஸ்ட்டு உற்றாரோடு நின்ற விருந்து அப்படின்னு, அதாவது விருந்து கொடுக்கறது, புறப்பதுன்னா கொடுக்கறது, விருந்து கொடுக்கறது வந்து குறைஞ்சதுனால சத்திரங்கள் வந்து பெருகிடுச்சு. இந்த நாயக்கர் மராட்டியர்களோட காலங்கள்லாம் ரொம்ப அதிகமான சத்திரங்கள் வந்து பெருகி வழியில செல்வங்களுக்கு இப்போ ஒவ்வொரு ஊராக கடந்து போவாங்களே, ஸோ அவங்களுக்குலாம் வந்து சாப்பாடு போடுறதுக்காக அந்த சத்திரம் வந்து அமைச்சிருக்காங்க. யாரு? மராட்டிய நாயக்கர் காலத்துல தான் அந்த சத்திரங்கள் வந்து மிகுதியாக வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படி சொல்லுது. இப்போ மரடா நாய சத்திரத்துல, மரடா நாய சத்திரம், மரடானா மராட்டியர்கள், நாயனா நாயக்கர்கள். அப்போ சத்திரத்துலனா சத்திரம் வந்து அவங்க காலத்துல அதிகமாக கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு. நெக்ஸ்ட்டு வாழை இலையில் விழுந்து, அதாவது தமிழரோட பண்பாட்டில் வாழை இலைக்குங்கிறது தனி இடம் உண்டு. அதாவது தலைவாழை இலையில விருந்தினருக்கு உணவளிப்பது நம்மளோட மரபாகவே கருதப்பட்டுக்குது. வாழை இலை வந்து மருத்துவ பயனும் இருந்தது. தமிழர்கள் உணவு பரிமாறும் முறை நன்கு அதிகம். சாப்பிட்றதுக்கு வசதியாக வலது சைடு தான் அந்த வாழை இலையோட பெரிய பகுதியை, பெரிய வாய்ப்பகுதியை வந்து போடுவாங்க. இடது சைடு வந்து கொஞ்சம் குறுகலான பகுதியும் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி போடுறதுனால அதாவது இதிலே சொல்லியிருக்காங்க பாருங்க, வலது கை பழக்கமுடையவர்கள் அப்படின்னு. இடது சைடில் சின்ன சின்ன பொருள்லாம் வைப்பாங்க. இந்த உப்பு, ஊறுகாய், இனிப்பு, இந்த மாதிரி அளவில் சின்னதாக இருக்கலாம். லெஃப்ட் சைடில் வந்து வச்சுட்டு வலது ஓரத்தில் காய்கறி கூட்டு, அப்புறம் நடுவில் வந்து சாதம், இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற அளவில் நம்மளோட வாழை இலையை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் வலது சைடு வந்து பெருசாக போடணும் அப்படின்னு சொல்லப்படுது, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் அமெரிக்காவில் வந்து மினசோட்டா அப்படிங்கிற தமிழ்ச்சங்கம் வாழை இலை விருந்து அப்படிங்கிற ஒரு விருந்து விழாவை வந்து ஆண்டுதோறுமே வந்து கொண்டாடி வருகிறாங்க. இதில் வந்து முருங்கைக்காய் சாம்பார், மோர்க்குழம்பு, வேப்பம்பூ ரசம், வெண்டைக்காய் கூட்டு, திணைப்பாயசம், அப்பளம் இப்படின்னு நல்லா சுவைமிக்க உணவுகள்லாம் வச்சு, ஸோ அமெரிக்காவில் வாழ்கிற தமிழர்கள் இப்போ அந்த மாதிரி ஒரு வாழை இலையில் விருந்து விழா அப்படின்னு ஒரு விழாவை எடுத்து கொண்டாடிட்டு வராங்க. ஸோ அமெரிக்காவில் மீனா வாழை இலையில சாப்பிட்டா, அமெரிக்காவில் மீனா வாழை இலை சாப்பிட்டா, அமெரிக்கானா அமெரிக்காவில், மீனானா மினசோட்டா சங்கம், வாழை இலை சாப்பிட்டானா வாழை இலை விருந்து விழா அப்படின்னு சொல்லப்படுது. இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்தல் போல வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும் அப்படின்னு பாரதிதாசன் சொல்றாரு. இதுக்கு ஹிண்ட் பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ தாசன், தாமரைப்பூ தாசன். தாமரைப்பூனா இந்த பாட்டில் தாமரைப்பூ வந்து தாமரைப்பூ வந்து தாசன் வரும். இப்போ பாரதிதாசன் அப்படின்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த காசிகண்டம் மற்றதை பார்க்கலாம். Thank you friends.